அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம், என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு மலைக்கோட்டையில் தான் இருக்கோம். ஆமாம், நாம் வந்து சங்ககிரி மலைக்கோட்டையில் இருக்கோம். இந்த சங்ககிரிக்கு வந்து எப்படி பெயர் வந்தது, சங்ககிரின்னு எப்படி பெயர் வந்தது, இந்த மலைக்கோட்டையில் இருக்கக்கூடிய சிறப்புகள், சுவாரஸ்யமான விஷயங்கள், இப்படி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை முழுக்க பாருங்கள். நிறைய விஷயங்களை வந்து நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிற, ஆதரவளிக்கிற எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். லைக், ஷேர், கமெண்ட் மறக்காமல் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இதுதான் இந்த கோட்டையினுடைய நுழைவாயில் பகுதி. வெளியில இருந்து பார்த்தா கோட்டை இப்படிதான் காட்சியளிக்கும். கோட்டைக்கு பின்னாடி தெரியுது பாத்தீங்களா மலை, அந்த மலையும் கோட்டை தாங்க. இந்த கோட்டை இப்போதைக்கு இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறையோட கட்டுப்பாட்டுல இருக்கு. ஏன் நான் வந்து அந்த மலையும் கோட்டை தான் சொன்னேன் அப்படின்னா, மலைக்கு மேலேயும் பாத்தீங்கன்னா கோட்டை இருக்கு. கீழே நம்ம இப்ப எப்படி பாக்குறோமோ அதே மாதிரி மலைக்கு மேலேயும் கோட்டை இருக்கு. மொத்தம் பாத்தீங்கன்னா 10-15 நுழைவாயில்கள் உள்ள இருக்கு. நம்ம பாக்குறது முதலாம் நுழைவாயில். வாங்க அப்படியே உள்ள போலாம். இந்த கோட்டையை வந்து யாராவது தவறா பயன்படுத்தினாலோ சேதப்படுத்தினாலோ அவங்களுக்கு 1,00,000 ரூபாய் வரைக்கும் 2 ஆண்டுகள் சிறை தண்டனையும் கிடைக்கும் அப்படின்றாங்க. அதனால இது நம்மளுடைய சொத்து, அடுத்த தலைமுறை கொண்டு போய் சேர்க்கணும். அதனால முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து நம்ம சேதப்படுத்தாம பாத்துக்கணும். இந்த சங்ககிரிக்கு சங்ககிரியின் பெயர் காரணம் வர்றதுக்கு இந்த கோட்டை தாங்க காரணம். ஏன் அப்படின்னா இந்த கோட்டை வந்து சங்கு போன்ற வடிவத்துல இருக்கு. அதே மாதிரி கிரி அப்படின்னா மலை, இது ரெண்டையும் சேர்த்துதான் சங்ககிரி அப்படின்னு சொல்லி பேர் வந்ததா சொல்றாங்க. இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம், நமக்கு வலது பக்கம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் வந்து புலிமுக வாயில் அப்படின்னு சொல்லுவாங்க, முதலாம் வாயில். அங்க வந்து உங்களுக்கு அந்த வாயிலுடைய இடதுபுறம் மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புலியோட முகம் போட்டிருப்பாங்க, அதுதான் புலிமுக வாயில் அப்படின்றது. அப்படியே இந்த முதலாம் நுழைவாயிலை தாண்டி நம்ம வலது பக்கம் உள்ள போய் இடது பக்கம் திரும்பணும் அப்படின்னா கோட்டைக்குள்ள போற வழி இருக்கு. நம்ம இடது பக்கம் திரும்பின உடனே பாத்தீங்கன்னா ஒரு மறைவிடமும் இருக்கு. வீரர்கள் அங்கிருந்து மறைஞ்சிருந்து எதிரிகள் வந்தா தாக்குவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படியெல்லாம் வந்து சமயோசிதமா யோசிச்சு இந்த கோட்டை வந்து கட்டியிருக்காங்க அந்த காலத்திலேயே. அப்படியே கோட்டைக்கு உள்ள போயிட்டு நம்ம மேல படிக்கட்டு மேல ஏறணும் அப்படின்னீங்கன்னா அதுக்கு பக்கத்துல பாருங்க, நமக்கு நேரா தெரியக்கூடியது பாத்தீங்கன்னா கோட்டையோட சுவர். அதுக்கு வலது பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு கோவில் இருக்கு, ஒரு சின்ன கோவில் இருக்கு. அந்த கோவிலை ஒட்டி பாத்தீங்கன்னா ஒரு குளம் இருக்கு, ஒரு தாமரை குளம். குளத்துல பாத்தீங்கன்னா தண்ணி இப்பவும் இருக்கு.
நாலு பக்கமும் கீழே இறங்கி அந்த குளத்துல குளிக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்படுத்தியிருக்காங்க. கோட்டை கட்டும் போதும் சரி, கோட்டை கட்டினதுக்கு அப்புறமும் சரி, தண்ணீர் அங்கங்க அவங்களுடைய தேவைக்காக சேமிச்சு வைக்கிற மாதிரியான ஏற்பாடுகள்லாம் அந்த காலத்திலேயே பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப வந்து ஒரு மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. இது பாத்தீங்கன்னா இந்த கோட்டையினுடைய முதல் கோவில். ரொம்ப சின்ன கோவில் தான். இந்த கோவிலுடைய பேர் வந்து வீரபத்திரன் கோவில் அப்படின்னு சொல்றாங்க. வாங்க நம்ம அந்த கோயிலுக்கு பக்கத்துல போய் பார்க்கலாம். இதுதான் அந்த வீரபத்திர சுவாமி கோயில். கோயிலுக்குள்ள பாத்தீங்கன்னா சாமி இருக்காங்க. இந்த கோட்டையில வந்து பராமரிப்பு வேலைகள் நடக்கிறதுனால அதுக்கு தேவையான கட்டுமான பொருட்கள்லாம் இங்க வச்சிருக்காங்க. வருத்தப்படக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கோயில் கருவறை, அதுல சாமியும் இருக்கு. அங்க போய் துப்புரவு பண்ண வேண்டிய பொருட்கள்லாம் அங்க வச்சிருக்காங்க. ரொம்ப வருத்தமா இருக்கு. அவ்வளவு பெரிய கோட்டையில எவ்வளவு இடங்கள் இருக்கு, அங்க எல்லாம் அதை வைக்கலாம். ஒரு கோவில் கருவறையில வைக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயமா படுது. இது பாத்தீங்கன்னா கோவிலை சுத்தி வர்ற இடம். இந்த கோவில்ல கீழே பாத்தீங்கன்னா கல்வெட்டு இருக்கு. கன்னட மொழியில எழுதிக்கூடிய கல்வெட்டு இருக்கு, சிற்பங்கள் இருக்கு. என்ன ஒரு விஷயம்னு பாத்தீங்கன்னா, எல்லா கோயிலும் இருக்கிற மாதிரி கோபுரம்லாம் இந்த கோவில்ல இல்ல, பிளாட்டா தான் இருக்கு மேல பாத்தீங்கன்னா. இந்த கோவிலுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு அழகான நந்தி சாமியோடைய நந்தியோடைய சிலை இருக்கு. அந்த நந்தி சிலையை வந்துட்டு சேதப்படுத்திருக்காங்க. இது எப்ப நடந்தது தெரியல. ஒருவேளை ஏதாவது போர் நடக்கும்போது அதுல ஏதாவது சேதமாயிருக்கலாம். ஏன்னா இங்க வந்து பல பல வகையான மன்னர்கள் வந்து ஆட்சி புரிஞ்சாங்க பல்வேறு காலகட்டத்துல. அப்ப நடந்திருக்கலாம் இந்த சேதாரம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுதான் கோட்டையினுடைய இரண்டாம் நுழைவாயில். இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்க இல்லையா? இந்த கோட்டையில படு பயங்கரமான தண்டனைகள் நிறைவேற்றக்கூடிய இடங்கள் நிறைய இருக்குங்க. அதுதான் வந்து மிக முக்கியமான சுவாரஸ்யமான விஷயம் நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கணும்னு நினைச்சேன். அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா தவறுகள் பண்றவங்களை வந்து தண்டனை கொடுக்கறதுக்காக ஒரு சில வழிமுறை வச்சிருந்திருக்காங்க. அதுல மிக முக்கியமானது நாம இப்ப பார்க்கலாம். அதுல முதல்ல என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆள் இறங்கும் குழி அப்படின்னு சொல்லி ஒரு குழி வச்சிருக்காங்க. அந்த குழிக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு ஆள் இறக்குற மாதிரி, அதாவது மேல இருந்து 2 வீரர்களோ 3 வீரர்களோ ஒருத்தரை மட்டும் உள்ள திணிப்பாங்க. அவர் உள்ள போய் விழுந்த உடனேயே அங்க மேல வந்து அதை மூடிடுவாங்களாம். அதுதான் அதோட தண்டனை. அவரு 3 நாளோ 4 நாள்லயோ வந்து பசி தண்ணி தாகத்துல துடி துடி செத்து போயிடுவாராம். அதுக்கப்புறம் அவருடைய பணத்தை எடுத்து அவங்க வந்து கழுகுகளுக்கு இரையாக்கிடுவாங்களாம். இது ஒரு தண்டனை முறை. அதே மாதிரி தோல் உரிச்சான் மேடுன்னு ஒரு பகுதி இருக்கு. அப்படியே தோலை உரிச்சு பாறையில இருந்து அப்படியே உருட்டி விட்டுருவாங்களாம். அதே மாதிரி தொங்க விட்டான் குகைன்னு ஒண்ணு இருக்கு. இந்த மாதிரி பல்வேறு நம்ம கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு மிக கொடூரமான தண்டனைகள்லாம் வந்து அந்த காலத்தை அனுபவிச்சிருக்காங்க. இப்ப நம்ம அடுத்து பார்க்க போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கோவில் தான். நமக்கு நேரா தெரியக்கூடிய அந்த பெரிய மரம் இருக்கு இல்லையா, அந்த மரத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடியது வந்து ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோயில்.
அப்படியே அந்த கோவிலுக்கு இடதுபுறம் பாத்தீங்கன்னா கோட்டை மாரியம்மன் சொல்லி 800 ஆண்டு கால பழமையான ஒரு கோவில் இருக்கு. இப்ப நம்ம அந்த வரதராஜ பெருமாள் கோயிலுக்குள்ள போய் பார்க்கலாம். அங்க வந்து பராமரிப்பு வேலைகள் நிறைய நடந்துட்டு இருக்கு. அந்த கோயிலுக்குள்ள போய் எப்படி இருக்கு, நிறைய மண்டபங்கள், நிறைய தூண்கள், பழமை வாய்ந்த ரொம்ப பார்க்கறதுக்கே பிரமிப்பான நிறைய விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் நம்ம இப்ப உள்ள போய் உங்களுக்கு காமிக்கிறேன். அது கூடவே இந்த கோட்டையை பத்தின மிகப்பெரிய ஒரு வரலாறு உங்களுக்கு நான் இப்ப சொல்ல போறேன். இந்த வரலாறு வந்து மெய் சிலிர்க்க வைக்கக்கூடிய வகையில இருக்கும். வீடியோவை முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்ப நம்ம வரதராஜ பெருமாள் கோயிலுக்குள்ள வந்துட்டோம். பாருங்க, அடாடாடாடாடா, எத்தனை தூண்கள், எத்தனை சிற்பங்கள், எத்தனை கலைநயமிக்க சிற்பங்கள், சிலைகள், எப்படி நம்மளுடைய முன்னோர்கள் வடிச்சிருக்காங்க பாருங்க. இந்த காலத்துல இதெல்லாம் சாத்தியமே கிடையாது. காண கண்கோடி வேணும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு கோயில் மண்டபத்தை நான் இன்னைக்கு பார்த்தேன். ரொம்பவே அருமையா இருக்கு. அவசியம் எல்லாரும் இங்க வந்து பார்க்கணும். இது வந்து ஒரு சன்னதி, அம்மன் சன்னதி. இந்த கோயிலுக்குள்ள வந்து அம்மன் சன்னதி, விநாயகர் சன்னதி, முருகன் சன்னதி எல்லாமே இருக்கு. இப்ப நம்ம இந்த கோட்டையினுடைய மிகப்பெரிய வரலாறை நம்ம இப்ப பார்த்துடலாம். அந்த வரலாறுக்குள்ள நம்ம இப்ப போலாம் வாங்க. இது பாருங்க, கோட்டையினுடைய நான் அந்த மேல் பகுதி வந்துட்டேன். மேல் பகுதியிலிருந்து எடுத்துட்டு இருக்கிற வீடியோ. இதுல பாத்தீங்கன்னா முழு சங்ககிரியோட வியூ உங்களுக்கு தெரியும். அப்படியே அங்க பாத்தீங்கன்னா அந்த வரதராஜ பெருமாள் கோயில் நம்ம கீழே பார்த்துட்டு வந்தோம் இல்லைங்களா, அதுவும் தெரியுது பாருங்க. இப்ப நான் உங்களுக்கு வரதராஜ பெருமாள் கோயிலுக்குள்ள போய் தான் இந்த கோட்டையினுடைய வரலாறை பத்தி சொல்ல போறேன். சுத்தி பாருங்களேன், எவ்வளவு இயற்கை காட்சிகள், எப்படி வந்து ஒரு கம்பீரமா ஒரு மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி இந்த கோட்டையில எத்தனை பல்லாயிரக்கணக்கான வீரர்கள் ஒரே ஆர்ப்பாட்டமா சத்தமா அந்த இடம் இருந்திருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா அப்படியே அமைதியா இருக்கு. எந்த ஒரு சலனமும் இல்லாம இந்த கோட்டை வந்து கேட்பாரற்று அமைதியா கிடக்குது. இந்த கோட்டை பாத்தீங்கன்னா விஜயநகர பேரரசர்கள், அதாவது விஜயநகரத்தை ஆண்ட கிருஷ்ணதேவராயர் இருக்கார் இல்லைங்களா, அந்த அரசர்களால வந்து 14ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்டிருக்கு. இந்த கோட்டையை வந்து திப்பு சுல்தானும் அவரோட அப்பா ஹைதர் அலியும் வந்து பாத்தீங்கன்னா கிபி 17ஆம் நூற்றாண்டுல வந்து ஆக்கிரமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள் வந்து இந்த இடத்த ஆக்கிரமிச்சு ஒரு வரி வசூல் மையமா வந்து செயல்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, நம்மளுடைய சுதந்திர போராட்ட தியாகி திரு தீரன் சின்னமலை அவர்கள் வந்து ஆங்கிலேயர்களால இதே கோட்டையில 1805ஆம் ஆண்டு ஜூலை 31ஆம் தேதி வந்து தூக்கிலப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி திப்பு சுல்தான், தீரன் சின்னமலை உட்பட்டவர்களுடைய நகைகளும் அவர்களுடைய பொருட்களும் வந்து இந்த வரதராஜ பெருமாள் கோயில்ல பாதுகாக்கப்பட்டு வருது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுதான் இந்த கோட்டையினுடைய வரலாறு. மிக மிக பெரிய வரலாறு கொண்ட இந்த கோட்டை இன்னைக்கும் அழியாமல் நினைவு சின்னமா இருக்கு. தமிழர்களாகிய இந்தியர்களாகிய நாம் அனைவரும் வந்து பார்க்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய வரலாற்று சின்னம் இந்த சங்ககிரி மலைக்கோட்டை. அவசியம் வந்து பாருங்க. கண்டிப்பா எல்லாரும் பார்க்க வேண்டிய இடம். உள்ள வரும்பொழுது இருக்கக்கூடிய கோவிலா இருக்கட்டும், மேலே ஏறும்போது இருக்கக்கூடிய மசூதியா இருக்கட்டும், அந்த காலத்துல மரண தண்டனை கொடுக்கறதுக்காக அமைக்கப்பட்டிருக்க இடங்களா இருக்கட்டும், எல்லாமே பிரமிப்பையும் ஒருவித சிலிர்ப்பையும் உடம்பு வந்து சிலிர்க்கிற மாதிரியான ஒரு அனுபவத்தையும் ஏற்படுத்தக்கூடியது. இது வந்து வீடியோல பார்க்க விட நீங்க நேர்ல வந்து பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு அதோட அருமை தெரியும். நம்ம இதோட இந்த வீடியோவை முடிச்சிருவோம். மீண்டும் இனிமையானதொரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Raja Sasi மற்றும் பலர்.